Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம சேனலுக்கு ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட், அதை செலிப்ரேட் பண்ண தான் நம்ம kasihalwa செஞ்சுருக்கோம். என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸை க்ராஸ் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே உங்கள் சப்போர்ட்னால தான். இது வரைக்கும் கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இனிமேலும் உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். நாங்கள் ஒரு முழு வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கோம். அதை ஹாஃபாக கட் பண்ணிக்கலாம். இந்த பூசணிக்காயில் இருக்க காம்பை எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இன்னும் ஒரு ரெண்டு பார்ட்டாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட சென்டர் பார்ட்டில் இருக்க சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டோன்னா அந்த சீட்ஸ்லாம் வந்துடும். அதுக்கப்புறமாவும் சீட்ஸ் இருந்ததுன்னா ஸ்பூன் வச்சு ரிமூவ் பண்ணிக்கலாம். சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட ஸ்கின்னை நம்ம பீல் பண்ணி எடுத்துடலாம். நைஃப் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி பீலர் வச்சு அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பூசணிக்காயில் இருக்க எல்லா தோலுமே எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து துருவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கிரேட்டர் எடுத்துக்கலாம். அந்த கிரேட்டரில் எந்த சைட் பெரிய ஹோல்ஸ் இருக்கோ அதை வச்சு கிரேட் பண்ணாதான் நமக்கு kasihalwa நல்லா வரும்.
நம்ம கிரேட் பண்ணும் போதே நிறைய ஜூஸ் வரும், அது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ எல்லாமே கிரேட் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு பாத்திரத்து மேலே அந்த ஒயிட் கிளாத்தை வச்சிடலாம்.
இப்போ நம்ம கையால் அந்த பல்ப்பை மட்டும் எடுத்து ஒயிட் கிளாத்தில் போட்டுக்கலாம். குவான்டிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கையால் எடுத்து போட்டுக்கிறோம். இதுவே கொஞ்சமாக இருந்ததுன்னா மொத்தமாக எடுத்து அந்த ஒயிட் கிளாத்தில் போட்டுக்கலாம். இப்போ எல்லா பல்ப்புமே இதில் சேர்த்தாச்சு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கிளாத்தை சுற்றிட்டு கையிலேயே ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், நமக்கு பல்ப்பு தனியாகவும் அதோட ஜூஸ் தனியாகவும் கிடச்சிருக்கு. ஒரு கடாய் எடுத்துகிட்டு நம்ம அந்த ஜூஸை ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணிக்கலாம்.
பல்ப்போட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த ஜூஸ் நல்லா சூடானாலே போதும், ரொம்ப கொதிக்கணும்னு கூட கிடையாது. இப்போ நம்ம அந்த பல்ப்பை ஃபுல்லாகவே ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களை சீக்கிரமாக வந்து சேரும்.
இப்போ பாருங்கள், பல்ப்பு நல்லாவே வெந்துடுச்சு. அதே சமயம் அந்த ஜூஸ்லாம் கூட அப்சார்ப் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். இந்த பல்ப் எவ்வளோ வெயிட் இருக்குமோ அதே அளவுக்கு தான் சுகரும் ஆட் பண்ணணும். நாங்கள் எடுத்த பாத்திரத்தில் பல்ப்பு வந்து ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஆனாலும் நாங்கள் ஃபுல்லாகவே சுகர் சேர்க்கலை, முக்கால்வாசி தான் சேர்த்தோம். அதுவே கரெக்டான வெயிட்டில் தான் இருந்தது. வெயிட் மிஷின் இல்லாதவங்களுக்கு இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சுகர் சேர்த்த அப்புறமாவே நல்லா உருகி வந்துடும். நம்ம பொறுமையாக கலந்து விட்டுட்டே இருந்தோன்னா அந்த சுகர் சிரப் எல்லாமே அந்த பல்ப்போடு சேர்ந்து ஒரே கலவையாக வந்து சேரும். அது வரைக்கும் நல்லா கலந்துகிட்டே இருங்க. இப்போ நம்ம ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட் எதுக்காகனா நம்ம சுகர் போட்டிருக்கோம்ல, அதோட அளவு கம்மியாக இருந்தாலுமே அந்த சால்ட் வந்து சுகரோட அளவை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி காட்டிடும். நம்ம ஹல்வா செய்கிறதுக்கு நூறு கிராம் நெய் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா ஏலக்காவை வந்து பொடிச்சு வச்சுருக்கோம்.
நம்ம சேர்த்த சர்க்கரை எல்லாமே பல்ப்போடு அப்சார்ப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
நாலு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஹல்வாவை பொறுத்த வரைக்குமே நம்ம கை விடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு நல்லா வரும். இப்போ நம்ம வேறு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு திராட்சை வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி நல்லாவே வறுபட்டுடுச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஹல்வாவில் பாருங்கள், நம்ம ஊற்றின நெய் எல்லாமே அப்சார்ப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் எதுக்காக சேர்த்துக்கிறோன்னா நம்ம நெய்யோட சுகரையும் ஆட் பண்ணுறோம். ஸோ ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா சுகர் கிறிஸ்டலாக தெரிய ஆரம்பிச்சிரும். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறதுனால சுகர் கிறிஸ்டல் ஆகாமல் இருக்க தடுக்கலாம்.
நாங்கள் இன்றைக்கி ஹல்வாக்கு பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் தான் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குங்குமப்பூவை கூட ஆட் பண்ணிக்கலாம்.
கலர் வேணான்னா நம்ம ஃபுட் கலர் கூட அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம்.
கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. நம்ம ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே பண்ணுற sweet இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு.
kasihalwa ஆர்டர் கொடுக்கணுன்னா சென்னையில் இருக்கிறவங்க டூ டேஸ் பிஃபோராக ப்ரீ ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி வந்துடும். டிஸ்கிரிப்ஷனில் Watsapp number கொடுத்துருக்கோம். டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.